வணக்கம் மக்களே, நான் உங்கள் Swiss Life with Me Pavitha. இன்றைக்கு எங்க வந்திருக்கிறோம் என்று சொன்னால், நாங்கள் சுவிட்சர்லாந்துல ஒரு வயல் காணி ஒரு தோட்டம் ஒன்று பார்க்கத்தான் நாங்கள் வந்திருக்கிறோம். அந்த தோட்டம் யார் செய்கிறாங்க, என்ன செய்கிறாங்க, அதுல என்ன விளைய வச்சிருக்கிறாங்கன்றத வாங்க வீடியோக்குள்ள பார்க்கலாம். இப்ப நாங்கள் இங்க நின்று கொண்டிருக்கிற இந்த இடத்துல ஒரு இலங்கை தமிழர் ஒருத்தர ஒரு காணியில தான் நாங்க நின்று கொண்டிருக்கிறோம். இலங்கை தமிழர் அவர் வந்து இங்க நாற்பது வருடங்களுக்கு மேலாகுதாம். அவர் வந்து இந்த இடத்துல நிறைய தடவை வயல்காணிகள், சூரியகாந்தி, சோளன் போன்ற நிறைய பயிர்கள் செய்து அவர் முன்னேறி கொண்டு வரார். இவ்வளோ காலமும் வெளியில நிறைய பேருக்கு தெரியாத விஷயம் நாங்கள் காட்டுறோம். இந்த நீங்க பார்த்து கொண்டிருக்கிற இந்த இடம்தான் அவர சூரியகாந்தி தோட்டம். கிட்டத்தட்ட இது ஒரு ரெண்டு ஏக்கருக்கு அதிகமான பரப்பளவுல இந்த சூரியகாந்தி விளைய வைக்கப்பட்டிருக்குது. இந்த வருஷம் காலநிலை ஆஹ் விவசாயிகளுக்கு கொஞ்சம் வேற மாதிரி இருந்தாலும் எல்லா நாட்டிலையும் இயற்கையால நிறைய அழிவுகள் வந்த மாதிரி சுவிட்சர்லாந்துலயும் இயற்கை வந்து நிறைய விஷயங்கள்ல இயற்கையால மழைகள் சரியான நேரத்துல பெய்யாமல் அதிகமான மழை இந்த வருடம் அப்படியா இருக்கிற டைம்ல கொஞ்சம் அப்படி இப்படித்தான் இருக்குது. அப்படி இருக்கும் போதும் அவருக்கு இது வந்து நல்லபடியா தான் வந்திருக்குதுன்னு சொல்லி அவர் சொல்றார். ஆஹ் இந்த பார்த்து கொண்டிருக்கிற இந்த கண்ணுக்கற்ற தூரத்துல தெரிகிற அவ்வளவு பச்சையா தெரிகிற அவ்வளவு சோளம் எல்லாம் அவருடைய காணிதான். இன்றைக்கு முழு நாளும் சரியான மழை, காலநிலை வெயிலண்டு போட்டிருந்தது, அதுக்கு பிறகு மழையண்டு மாறிட்டுது. இனி ஒன்றும் செய்ய இயலாது. நாங்க கட்டாயமா நாங்கள் பார்க்க வேணும், இந்த இடத்தை வந்து கட்டாயம் பார்க்க வேணும்ன்ற ஒரு ஆசையில நாங்க இங்க வந்திருக்கிறோம். சூரியகாந்தி இது இன்னும் கிட்டத்தட்ட ஒரு மாச காலம் ஆகுமாம். இது இன்னும் பெருசா வந்து இதுல விதையெல்லாம் பருப்பெல்லாம் அழகா முத்தி வாரத்துக்கு இன்னும் ஒரு மாசத்துக்கு கிட்ட ஆகுமா.
பூமழை தூவி வசந்தங்கள் வாழ்த்த ஊர்வலம் நடக்கின்றது. எழில் பொங்கிடும் அன்பு தங்கையில் நெற்றியில் குங்குமம் சிரிக்கின்றது, மங்கள குங்குமம் சிரிக்கின்றது. பூமழை தூவி வசந்தங்கள் வாழ்த்த ஊர்வலம் நடக்கின்றது. எழில் பொங்கிடும் அன்பு தங்கையில் நெற்றியில் குங்குமம் சிரிக்கின்றது, மங்கள குங்குமம் சிரிக்கின்றது. கச்சேரி மேளங்கள் வேடிக்கை வானங்கள் ஊரெங்கும் கொண்டாட்டமா. கச்சேரி மேளங்கள் வேடிக்கை வானங்கள் ஊரெங்கும் கொண்டாட்டமா. உன்னை கண்டோர்கள் கண்பட்டு போகின்ற எழிலோடு சிங்கார தேரோட்டமா. தோழி அத்தானை பாரென்று உனை கிள்ள முகம் நாணத்தில் செந்தூர நிறம் கொள்ள. பூமழை தூவி வசந்தங்கள் வாழ்த்த ஊர்வலம் நடக்கின்றது. வெண் சங்கு கழுத்தோடு பொன்மாலை அசைந்தாட நான் கண்ட பொருள் கூறவா. என் அண்ணாவை ஒரு நாளும் என் அண்ணாவை ஒரு நாளும் என் உள்ளம் மறவாது என்றாடும் விதம் அல்லவா. நீ வாழ்கின்ற நாடெல்லாம் திருநாளே என உனை கொண்ட மணவாளன் தினம் பாட, பூமழை தூவி வசந்தங்கள் வாழ்த்த ஊர்வலம் நடக்கின்றது. கால்பட்ட இடம் எல்லாம் மலராக, கைப்பட்ட பொருள் எல்லாம் பொன்னாகணும். உன் கண்பட்டு வழிகின்ற நீரெல்லாம் ஆனந்த கண்ணீரே என்றாகணும். ஒரு பதினாறும் தான் பெற்று நீ வாழ, அதை பார்க்கின்ற என் உள்ளம் தாயாக. பூமழை தூவி வசந்தங்கள் வாழ்த்த ஊர்வலம் நடக்கின்றது. எழில் பொங்கிடும் அன்பு தங்கையின் நெற்றியில் குங்குமம் சிரிக்கின்றது, மங்கள குங்குமம் சிரிக்கின்றது.
அன்பு மலர்களே நம்பியிருங்களே, நாளை நமதே, இந்த நாளும் நமதே. தருமம் உலகிலே இருக்கும் வரையிலே நாளை நமதே, இந்த நாளும் நமதே. தாய் வழி வந்த தங்கங்கள் எல்லாம் ஓர் வழி நின்று நேர் வழி சென்றால் நாளை நமதே. காலங்கள் என்னும் சோலைகள் மலர்ந்து காய்கனியாகும் நமக்கென வளர்ந்து நாளை நமதே, நாளை நமதே, நாளை நமதே. நாளை நமதே, நாளை நமதே, நாளை நமதே, நாளை நமதே. பாசம் என்னும் நூல் வழி வந்த வாசமலர் கூட்டம் ஆடும் அழகில் அமைவதுதானே வாழ்க்கை பூந்தோட்டம். பாசம் என்னும் நூல் வழி வந்த வாசமலர் கூட்டம் ஆடும் அழகில் அமைவதுதானே வாழ்க்கை பூந்தோட்டம். மூன்று தமிழும் ஓரிடம் நின்று பாட வேண்டும் காவிய சிந்து. மூன்று தமிழும் ஓரிடம் நின்று பாட வேண்டும் காவிய சிந்து. அந்த நாள் நினைவுகள் எந்த நாளும் மாறாது. அந்த
இதோட எங்கட காணொலியை முடிச்சுக்கொள்றோம். இன்னும் ஒரு சுவாரஸ்யமான அழகான காணொலியோட உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெறும் நான் Swiss Life with me Pavitha. எங்களோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அதோட சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது ஒரு வகைக்கு எங்களுக்கு ஊக்கமாயிருக்கும். பாய். இன்னைக்கு காலநிலை கொஞ்சம் வேற மாதிரி இருந்ததால, மழை அதிகமா பெய்ததால எங்களுக்கு நிறைய வீடியோக்கள் எடுத்துக்கொள்ள இயலாம போயிட்டுது. நாளைக்கு அழகான நல்ல ஒரு வீடியோட நிறைய காட்சிகளை நான் உங்களுக்கு காட்டுவேன். அதுக்காக மன்னிச்சு கொள்ளுங்க.